Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சென்னையில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட பேரிடரையும் தென் மாவட்டங்களில் பெரும் மழையினால் ஏற்பட்ட பேரிடரையும் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் Nirmala சீதாராமன் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு இந்த பேரிடர்களை கையாண்டது தொடர்பாக நிறைய குற்றச்சாட்டுகளையும் வந்து அவர் முன் வச்சிருக்காரு. தொடர்பாக பதிலளிக்கிறதுக்காக திமுக அமைப்பு செயலாளர் RSBharathi நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசலாம். சார் வணக்கம். இந்த பேரிடர் வந்து தேசிய பேரிடரை அறிவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2015 சென்னையில் ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டது. அதுல இருந்து தமிழ்நாடு அரசு எந்த பாடத்தையுமே கத்துக்கல அப்படிங்கிறதான் வந்து இந்த பேரிடர் உணர்த்துது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி திமுகவினுடைய பதில் என்ன?
அதாவது அந்த அம்மாவுக்கு வந்து தமிழ்நாட்டுடைய வரலாறே தெரியல. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டை விட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க கர்நாடகாவிலேருந்து எம்பியாக போனவங்க. தமிழ்நாட்டில் அவங்க எலெக்ஷன் நின்றதில்லை, ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இங்கே படித்து எல்லாம் முன்னுக்கு வந்தவங்க தான் அவங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய முழு நிலவரம் அவங்களுக்கு தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 2015 எத்தனை பேர் செத்தாங்க? மியாட் ஹாஸ்பிட்டலில் எத்தனை நோயாளிகள் அடித்து செல்லப்பட்டார்கள்? ஏறத்தாழ 200 பேர், 200 பேர் மேலே ஒரே ராத்திரியில் செத்தாங்க. அது வந்து ஒரு முதலமைச்சருடைய அஜாக்கிரதையால் ஏற்பட்டது. ஆனால் இது வந்து 47 வருஷமாக இல்லாத ஒரு மழை பெஞ்சுது. வெதர் ஃபோர்காஸ்டையும் மீறி பெஞ்சிருக்கிறது என்பது தான் உண்மை. ஏன்னா நீங்களும் ஊடகாளர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படின்னு தான் ஊடகத்தில் போடுவீங்க. வேறு ஏதாவது வந்து வெதர் ரிப்போர்ட்டுன்றது காதல் கடிதம் இல்லை. பிட்வீன் the chief மினிஸ்டரோ அரசாங்கத்துக்கும் அந்த ஜியாலஜிக்கல் சொசைட்டிக்கும் இதுக்கு அந்த நிறுவனத்துக்கும் இருக்கிற தனிப்பட்ட இது இல்லை. It's a public institution. அங்கே எப்படின்னு சொன்னால் டிவியில் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னு எப்போ தான் வந்திருக்க வரல, யாரும் எதிர்பார்க்காத ஒன்று எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த துறையில் இருக்கக்கூடிய நேற்றுக்கு கூட ரமணன் சொல்லியிருக்கிறார், இது மாதிரி இதுவரையிலும் வந்ததே கிடையாது, இனி வருங்காலத்தில் இப்படி தான் இருக்குன்றதும் அவர் சொல்கிறார். ஆக இதையெல்லாம் மெத்த விவரம் அறிந்து ஒரு நிதி அமைச்சராக இருக்கிற அம்மையார் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, அவர் தான் முதல்ல குரல் கொடுத்துருக்கணும். கஜானா சாவி அந்த அம்மா கையில் தான் இருக்குது, திறந்து தாராளமாக எடுத்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு நொந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி பேசி கொண்டிருப்பது நல்லதல்ல. அது வந்து அது நம்மையார் வைக்கிற பதவிக்கு அது அழகல்ல.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். வெதர் ஃபார்காஸ்ட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைச்சது, நீங்க சொன்னதுதான், அவங்க சொன்ன அளவை விட வந்து மழை அதிகமாக பெஞ்சுது. ஆனால் Nirmala சீதாராமன் என்ன சொல்றாருன்னா, 5 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இவங்க வந்து சொல்றாங்க, இவங்களுக்கு வந்து அக்யூரேட்டா எவ்வளவு மழை பெய்யும்னு சொன்னாதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பாங்களா? சென்னையை பொறுத்த வரைக்கும் வடிகால் பணிகளுக்கு வந்து 4000 கோடி ஒதுக்கி 90% பணிகள் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னவங்க இப்ப மழை பெஞ்சதுக்கு பிறகு அதை மாத்தி சொல்றாங்க, 50% பணியை தான் முடிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இவங்களுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லியிருந்தா மட்டும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறார்.
அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான், அந்த 4000 கோடின்றது வந்து அந்த திட்டத்தை வகுத்தது கொடுத்தவரே திருப்புகழ் என்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. யார் அவருன்னு சொன்னால் மோடியினுடைய மூளையாக பயன்பட்டவர்.
குஜராத் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர். அந்த ரிட்டையர் ஆகிற வரலும் பிஎம்ஓ ஆஃபீஸில் தான் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு முதிர்ந்த அனுபவம் வாய்ந்த ஒருவர் தான் இதை தயார் பண்ணி கொடுத்தார். அவருடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வச்சு தான் பண்ணாங்க. ஆக அதனுடைய விளைவு தான் நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரே நாளில் நார்மல்சி சென்னையில் வந்தது. நான்லாம் பாதிக்கப்பட்டவர் 2015 ஒரு வாரம் வீட்டை விட்டு வெளியே வர முடியும். ஆனால் இந்த முறை ஒரே நாளில் ராத்திரி படுக்கும்போது தண்ணி இல்லை, அடுத்த நாள் காலையில் பார்த்தா பெட்டு விட்டு எந்திரிக்கும் போது காலையில் கட்டில் கீழேருந்து தண்ணி இருந்தது. ஒரு நாள் அடுத்த நாள் பார்த்தா அது வந்து போச்சு. அதனால் காரணம் என்னென்னா, இது மட்டும் இல்லை, எல்லாருமே இதை வந்து பெருசாக அந்த அம்மையார் வந்து படித்தவர்கள், விவரம் தெரிஞ்சவர்கள். இது வெறும் மழை மட்டுமல்ல, with cyclone 2015 only rain. But இப்போ இந்த வருஷம் நடந்தது சென்னையை பொறுத்த மட்டும் அக்கம்பனிங் பை சைக்ளோன்.
புயலோட
சைக்ளோன் போது இந்த வடிகால் வாரியது, வடிகால்லேருந்து போகிற தண்ணியை பூரா கடலில் தான் போய் விழும். கடல் வாங்கணும். கடல் வாங்காமல் திருப்பி அனுப்பியதனுடைய விளைவு தான் ஏற்பட்ட அந்த இது இருந்தது. வல்லுநர்கள் சொல்கிறாங்க, விவரம் தெரிஞ்சுங்க சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இதை வச்சு அவங்க அம்மா அரசியல் பண்ணக்கூடாது, பின்னாடி பண்ணிக்கலாம். இப்போ கேட்ட பணத்தை கொடுத்துட்டு கொடுக்க பேரிடரை அறிவித்து பண்ணதில் என்ன தப்பு? 150 வருடமாக பெய்யாத மழை தூத்துக்குடி பக்கம் பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் என்ன, இதுவரையிலும் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 46 76 வருஷம் தான் ஆகுது. ஆக இந்த சுதந்திரம் அடைந்த இந்தியாவிலே இதுவரையிலே நடக்காத ஒரு பேரிடர் இப்போ நடந்ததுன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவங்க முன் வந்து கொடுக்கணும்ல. இதை காட்டி இப்படியெல்லாம் நடந்தால் இன்றைக்கி வருங்காலத்தில் தேசிய பேரிடர் தான் அறிவிப்போன்றதுக்கு இதை ஒரு டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் எடுத்து செயல்படுத்தலாமில்ல. அதில் அடம் பிடிச்ச என்ன அர்த்தம்? அதிகாரத்தில் இருக்கின்றதுனால இதை ஒன்று பேசுகிறதா?
நாங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதி எல்லாமே கொடுத்துட்டோம். இந்த சென்னையில வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி வந்து இந்த வருஷத்தினுடைய பங்கான 900 கோடியுடைய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் 450 கோடியை கொடுத்துட்டோம். தென் மாவட்டத்துல வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி மிச்சம் 450 கோடியும் கொடுத்துட்டோன்றாங்க.
அந்த அம்மா வாயிலே மாட்டிக்கிட்டாங்க. முன்கூட்டி நாங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம். அதனால இந்த பேரிடருக்காக கொடுக்கல, எங்களுக்கு சேர வேண்டிய தொகையை கொடுத்துருக்குறீங்க. அது ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்து பாக்கி இருந்து கொடுத்துருக்குறீங்க. அது எப்படி வந்து இந்த ரிலீஃப் ஆகிடும்? அது எப்படி ரிலீஃப் ஃபண்ட் ஆகும்? சொல்லட்டும், அந்த அம்மா விளக்கட்டும். எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை ஏற்கனவே பாக்கி அதே டிலே பண்ணி கொடுத்தீங்க. இந்த அறிவிச்சு இது வந்த பிறகு கொடுத்தீங்களா? இல்லையே. எங்களுக்கு சேர வேண்டியது தானே, இதுக்காக ஏதாவது கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.
அதே மாதிரி வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மேல இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல இவ்வளவு பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் போயிருச்சு, முப்படைகளும் வந்து களத்துல இறக்கப்பட்டது, கப்பல் படையினுடைய ஹெலிகாப்டர்கள் போச்சு, கப்பல் படையின் வந்து உங்களுடைய படகுகள் எடுத்துட்டு போனாங்க, தரைப்படை இருந்தது, தேசிய பேரிடர் மீட்பு படை போயிருந்தது. ஆனா முதலமைச்சர் வந்து டெல்லியில வந்து கூட்டணி கட்சிகளை சந்திச்சு பேசுறதுக்காக வந்தார். அவருக்கு தமிழ்நாட்டு மக்களை விட கூட்டணி வந்து முக்கியமா போயிருச்சு அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க.
இதிலிருந்து அந்த அம்மையாருடைய அரசியல் தெளிவு இல்லாதது புரியுது. அதாவது முதலமைச்சர் வந்து டெல்லி இவங்க டைரெக்டாக கேட்காமலே கொடுத்துட்டாங்களா? ராஜ்நாத் சிங்குக்கு முதலமைச்சர் ஃபோன் பண்ணி நாடாளுமன்ற குழு தலைவர் டிஆர் பாலு அவர் நேரில் டெல்லியில் சந்தித்து அவர் கேட்டதுக்கு பிறகு தான் கொடுத்தாங்க. அந்த மாதிரி சோமோட்டோ அனுப்புனாங்களா? மத்திய அம்சா இந்த மாதிரி பேரிடர் நடந்துருச்சு, சீஃப் மினிஸ்டர் வந்து அங்கே இருக்கார், உங்களை விட்டுட்டு வந்துட்டார், நானாக அனுப்புகிறேன் அனுப்புனாங்க இல்லையே. At the request of the state government தான். எங்கள் DMK எம்பி கேட்டதுனால. ஆக இந்த ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் அவர் இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த வேற ஒருத்தரை கூட அனுப்பிச்சிட்ருப்பார். இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது டிஆர் பாலுவை மீட்டிங்கில் போய் அவர் பல கூட்டங்கள் அவரே போய் ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதையும் பார்த்து பிரதமரையும் பார்த்து நேரடியாக சொல்லணும் அப்படின்ற ஒரு பெருந்தன்மையோடு நல்ல எண்ணத்தோடு தான் போனார்.
இல்ல கூட்டணி கட்சி இல்ல, அவங்க அதையும் சொல்றாங்க, கூட்டணி கட்சிகளை பார்த்துட்டு போனா போகுதுன்னு பிரதமரை சந்திக்க வந்தார்.
இரவு 10:30 மணிக்கு அது
பிரதமர் தான் நைட்டுனாலும் பரவாயில்லன்னு தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிஎம்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு Nirmala சீதாராமன் சொல்றாங்க.
என்னுடைய நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கொடுமையான குளிர்காலத்தில் இரவு 10:30 மணிக்கே அவர் கொடுத்ததுக்கு காரணம் வராமல் போயிடுவாருன்னு நினச்சிட்டு கொடுத்தாங்க. இது ராத்திரி 1 மணிக்கு கொடுத்தாலும் நான் வருவதற்கு தயாராகிறதுன்றத அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் முதலமைச்சர் ஏன் காலையில் 9 மணிக்கு கொடுத்தாருன்னா அதை விட பெரிய முக்கியமான வேலை அவர் அன்றைக்கி என்ன செஞ்சிட்டு இருந்தார்? காசியில் போய் ஒரு கோயிலில் கும்பிட்டுக்கிட்டு இருந்தார். உண்டா இல்லையா? டிவியெல்லாம் பார்த்தேன் நான். போய் அங்கே பார்க்கல, டிவியில் பார்த்தேன். ஆக அப்படி ஒரு நல்ல எண்ணம் இருந்திருந்தால் உடனடியாக பிரதமர் வந்து இங்கே பார்த்துட்டு கூட அவங்க போடலாம். அவருக்கு ஒன்றும் தனி விமானம் தான், அங்கேருந்து 3/4 மணி நேரத்தில் வந்து முதலமைச்சர் சந்திச்சுட்டு போயிருக்கலாம். வேண்டுமென்றே நான் சொல்லக்கூடாதா மோட்டிவே? ராத்திரி 10:30 மணிக்கு அந்த கடுமையான குழு கொடுத்தது காரணம் வராமல் போயிடுவார், அடுத்த நாள் சொல்லிடலாம், இப்போ வராமல் போயிட்டாருன்னா அது ஒரு சொல்லிடலாம்னு நினச்சிருப்பார். எப்படி இருந்தாலும் பார்த்து பிரதமர் சந்தித்து கேட்கணும்னு இதை பெருந்தன்மையாக எடுத்துக்கணும். இதை வந்து அரசியல் பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் பின்னாடி நாங்கள் விளக்கம் கொடுப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தேதியில் அந்தமா வந்து ஒரு உட்காந்துருக்கிற போஸ்ட்டில் சொல்லிட்டு போகக்கூடாது. தமிழ்நாட்டுக்காக அவங்க தான் முதல்ல குரல் கொடுத்துருக்கணும். நான் கூட பாராளுமன்றத்தில் மிக பெருமையாக அந்த மாதிரி இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆனபோது சொன்னேன், இந்தியாவுக்கு 5-6 ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொடுத்த மாநிலம் தமிழ் மாநிலம். ஆர்கே சண்முகம் செட்டியாரில் ஆரம்பித்து Nirmala சீதாராமன் தமிழ்நாட்டு இந்தியாவுடைய மூளையே இருந்தது தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த அம்மையாக பெருமையாக பேசினேன். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற Nirmala சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு தானாக வந்து ஹெல்ப் பண்ணணும்ல, ஏன் பண்ணல?
கடைசியா 2 கேள்வி. நிவாரண தொகையை ஏன் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போடல, கையில ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க.
அதான் விளக்கம் சொல்லிட்டாரு. பேங்க் பாஸ்புக் இல்லாமல் வந்து அழிச்சு போச்சு, ரேஷன் கார்டு இல்லை. இந்த அம்மா வந்து மாடி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மனசில் வச்சுட்டு பேசுகிறாங்க. நாங்கள் குடிசையில் இருக்கிறவன், ஏழையாக இருக்கிறவன், அவன் வீடு ஏன் மாடி அடுக்கு மாடியில் இருந்தவங்க கூட பாஸ்புக்கெல்லாம் போயிடுச்சு, சர்டிஃபிகேட் போயிடுச்சு, என்னுடைய சர்டிஃபிகேட்டே போயிடுச்சு.
என்னுடைய டிகிரி சர்டிஃபிகேட்லாம் போயிடுச்சு, அப்படியே மார்க்கெல்லாம் போயிடுத்து, வெறும் வெறும் இது மட்டும் தான் இருக்குது. அதனால் வந்து for the convenience of the public உடனடியாக கையில் கொடுத்தா கையில் வாங்கிட்டு போய் கேஷ் பண்ணுவேன். பேங்க்குக்கு போய் போடுறதுன்றது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது முதலமைச்சர் விளக்கம் கொடுத்துட்டார் ஏன் போடுறோன்ட்டு.
அதே மாதிரி வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து நிதி கேட்டதுக்கு ஒவ்வொரு தடவையும் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு பதில் சொல்லியிருந்தார். அவங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்குறோம் அப்படின்னா அது தொடர்பாக வந்து Nirmala சீதாராமன் பதில் சொல்லியிருக்காங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து வார்த்தையை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும், இதெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய வளர்ச்சிக்கே நல்லதில்லை அப்படின்னு ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்காங்க.
அதாவது வந்து எந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் சொன்னார்ன்றது தான். அதாவது வந்து பொய்யான பிரச்சாரத்தை bjp பண்ணுது. எங்கே பார்த்தாலும் வால் போஸ்டர் போட்டு விட்டுறாங்க. 5400 ரூபா மத்திய சர்க்கார் கொடுத்தது, 600 தான் தமிழக அரசு கொடுத்தது, வால் போஸ்டர் போட்டு பொய் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காந்தி நகரில் ஒரு ரேஷன் ஷாப் முன்னாடி ஒரு bjp பெண் வாலண்டியர் நின்றுக்கிட்டு அங்கே ஏழை மக்கள் வாங்கின்னு மோடி கொடுத்தது மோடி கொடுத்தது. இது பித்தலாட்டம் இல்லை, இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறது. அப்படி இருக்கும்போது அவர் கேட்டதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி அவர் சொல்கிறது அப்பா வீட்டு பணம்னு ஏன் நீங்கள் வேறு சென்ஸில் எடுத்துக்கிறீங்க? அரசாங்கத்துடைய எங்களுக்கு இன்னும் கேட்டால் நாம் கேட்டால் எங்களுக்கு தர வேண்டிய பணம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, ஜிஎஸ்டி பாக்கி எவ்வளோ இருக்குது, கொடுக்க வேண்டியது தானே. அந்த மக்கள் மீது அந்த கொந்தளிப்பில் ஏற்பட்டிருக்கிற அந்த உணர்வு உணர்ச்சியின் காரணமாக சொல்லியிருக்காரு.
பார்க்கலாம் சார், பாஜக தரப்புல என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய இணைவும் கருத்து பயக்க.